மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
கூட்டத்தால் நிரம்பிய தனியார் பேருந்து, படிக்கட்டில் தொங்கிய மாணவர், வளைவில் காத்திருந்த அதிர்ச்சி, ஆபத்தான பயணத்தால் நேர்ந்த சம்பவம் ராணிப்பேட்டையில் திடுக். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்கள் பேருந்தின் படிக்கட்டிலும் மேற்பகுதியிலும் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொண்டு வருவது தொடர்கதையாகி வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் இடையே அவ்வப்போது மோதல்கள் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இதனை தடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மாணவர்கள் பேருந்து படிக்கட்டில் தொங்கியவாறு பயணம் செய்வதை பெற்றோர்கள், ஆசிரியர்கள் தடுக்க வேண்டும் என்றும், இதேபோல பேருந்து ஓட்டுநர்களும் மாணவர்களை படிக்கட்டில் பயணம் செய்ய அனுமதிக்க கூடாது என கேட்டுக்கொண்டுள்ளது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத மாணவர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்காமல் தொடர்ந்து ஆபத்தான முறையிலேயே பயணம் செய்வது வாடிக்கையாக உள்ளது. இதனால் சில சமயங்களில் விபத்துகளும் ஏற்படுகிறது. இருந்தபோதும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து பேருந்தில் தொங்கியவாறு பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் ராணிப்பேட்டையில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் பொதுமக்கள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து மூலம் வாலஜா வழியாக தினம்தோறும் பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் அன்றைய தினம் பள்ளி கல்லூரி வேலை நாட்கள் என்பதால் பணப்பாக்கத்தில் இருந்து வாலஜா வழியாக வேலூருக்கு செல்லும் தனியார் பேருந்தில் ஏராளமானோர் பயணம் செய்தனர். இதனிடையே இந்த பேருந்தில் வாலஜா அருகே உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் ஏறியிருக்கின்றனர். அப்போது அந்த பேருந்தில் பயணிகளின் கூட்டம் நிரம்பி காணப்பட்டதால் அதில் ஏறிய கல்லூரி மாணவர்கள் படியில் தொங்கியபடியும் பேருந்தின் வெளிப்பகுதியில் உள்ள பின்பக்க ஜன்னல் கம்பிகளில் பிடித்தபடியும் ஆபத்தான முறையில் பயணம் செய்துள்ளனர். இத்தகைய சூழலில் அந்த பேருந்து வாலஜாபேட்டை ஹவுசிங் போர்டு பகுதி அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஏராளமான மாணவர்கள் படியில் தொங்கிக் கொண்டிருந்த போது அந்த பேருந்து வளைவில் திரும்பிய போது படியில் தொங்கியபடி வந்த கல்லூரி மாணவர் ஒருவர் திடீரென யாரும் எதிர்பாராத சமயத்தில் கீழே தவறி விழுந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயிருந்த நிலையில் அந்த பேருந்தும் நிற்காமல் சென்றுவிட்டது. மேலும் அந்த பேருந்தில் இருந்து கீழே விழுந்த கல்லூரி மாணவர் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களோடு உயிர் தப்பினார்.
அதே வேளையில் அந்த தனியார் பேருந்திற்கு பின்னால் வந்து கொண்டிருந்த வாகனம் ஒன்று பேருந்தில் இருந்து கல்லூரி மாணவர் தவறி விழும் காட்சிகளை தனது செல்போனில் வீடியோவாக பதிவிட்டிருக்கிறார். தற்போது இந்த காட்சிகள் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் நலம் கருதி காலை மற்றும் மாலை நேரங்களில் கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.